ஓம் கிரீம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாயச குரு சுக்குர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. காலபுருஷனுக்கு நான்காவது ராசி நீர் ராசி, கடக ராசி. இந்த ராசிநாதன் சந்திர பகவான் மனோகாரகன் என்று அழைக்கப்படுகிறார். இந்த மனோகாரகன் கடகத்திலே ஆட்சி பலமும் ரிஷபத்தில் உச்ச பலமும் பெற்று நீர்நிலையில் வாழும் பெண் ராசியாக இருக்கின்றார். இந்த ராசியில் பிறந்தவர்கள் நீர்நிலையில் வாழும் பிரியமுள்ளவராகவும் தனயோகம் பெற்றவர்களாகவும் நான்கு கால் ராசியில் உடையவராகவும் வாகன யோகம் பெற்றவராகவும் நான்கு சதுர வீடை அமைக்கும் ராஜயோகம் பெற்றவராகவும் இருக்கின்றார்கள். இப்படிப்பட்டவர்கள் இந்த 3 நாட்கள் இவர்கள் வாழ்க்கை விசேஷமாய் தனயோகம் பெறப்போகிறது. பூசம், புனர்பூசம், ஆயில்யம் என்ற அவதாரமான அற்புதமான நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த அவதார யோகம் பெற்ற காலபுருஷனுக்கு 4 என்று சொல்லக்கூடிய கடகராசியில் பிறந்த மகா யோகவான்கள் என்று கூறலாம். இந்த பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நீர்நிலைகளை அதிகம் வாழும் விருப்பமுடையவராக இருக்கின்றார்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தனவரு பணவர்களில் கமிஷன் கான்ட்ராக்டில் ஆடிட்டர் போன்ற பெரிய பதவிகளை வைக்கும் ராஜயோகம் பெற்றவர்களாய் இருக்கின்றார்கள். அந்த புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தனவரவு பொருள்வரவு பெற்று மிகவும் மிகப்பெரிய பினான்சியர் மினிஸ்டராக அதிகம் பல பேர் இருக்கின்றார்கள். இது நிதர்சனமான உண்மை. இப்படிப்பட்ட இந்த சந்திரபகவான் ஆட்சி பெறும் ராசியில்தான் காலபுருஷனுக்கு 9 கூடிய பெரும் தனக்காரன் என்று அழைக்கப்படும் குரு பகவான் அதி உச்சம் பெறும் அற்புதமான ராசி நீர்நிலை ராசி இந்த கடக ராசி. அதனால்தான் இந்த கடகராசியில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் சோடம் போவதில்லை, வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள். இவருடைய இயற்கையான வாழ்க்கை 40 வயதிலிருந்து ஸ்டார்ட் ஆகும். மேஷம் 10, ரிஷபம் 20, மிதுனம் 30, கடகம் 40 என்று சொல்ல 40 வயதிலிருந்து ஆரம்பிக்கின்ற வாழ்க்கை இவர்கள் 4 திசையிலும் புகழும் புகழும் பெற்று நாடாளும் மன்னராக பேர் புகழ் போற்றும் மன்னராக இவர்கள் பல பேர் வந்த வண்ணம் இருக்கின்றார்கள். இந்த கடகராசி உதித்த கன்னியவான்கள் மகா யோகவான்கள். இவர்கள் ராசிதான் சந்திர பகவான் அரசிலங்குமரி என்று அழைக்கப்படும் சந்திரன், ராஜாவின் சூரிய பகவான் ராணியா அழைக்கப்படுவதுதான் சந்திரன். அந்த அரசிலங்குமரியா இருக்கும் இந்த சந்திர பகவான் அனுக்கிரகம் பெற்றதால் இவர்கள் நல்ல அழகை பெற்றவர்களாகவும் வர்ணனையில் உள்ளவர்களாகவும் மற்றவர்களால் புகழப்படும் யோகம் உள்ளவர்களாகவும் பெரும் தனம் பெற்றவராகவும் புகழுக்கு சொந்தக்காரராக இப்பூமியில் வலம் வருகின்றார்கள். இயற்கையாகவே இவருக்கு நல்ல சாதுரியமான திறமை இருக்கும். இந்த ராசிக்கு இரண்டாம் வீட்டில் சூரிய பகவான் தனாதிபதி ஆட்சி பெறுவது விசேஷ தன யோகம். அதனுடன் இந்த ஆவணி 5ஆம் தேதிக்கு பிறகு சிம்மராசிக்கு 2 கூடிய தனாதிபதியும் இந்த கடகராசிக்கு 3க்கு 12 இணைஞ்சு புதாத்திய யோகத்தில் அமையும் பொழுது இவர்களுக்கு பல வழிகளில் வருமானங்கள், திடீரென வருமானம், வெளிநாட்டு வருமானங்கள்னால் இந்த கடகராசிகள் துல்லியவானாய் மகா யோகவானாய் இருக்க போகிறாங்க. இதை யாரும் மாற்ற முடியாது. அந்த வகையில் மகா யோகம் பெற்ற நீர்ராசிகளில் இந்த கடராசி மிகவும் முக்கியமான ராசியாக இருக்கின்றது. அந்த வகையில் இவர்கள் மகா யோகவான்களாகவே இருக்கின்றார்கள். இந்த கடகராசி குறித்த கன்னியவான்கள் வரும் ஞாயிற்றுக்கிழமை தனாதிபதி என்றழைக்கப்படும் சூரிய பகவான் கார்த்திகை நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய அப்படி நட்சத்திரத்தில் வரும்பொழுது உங்களுக்கு தனவரவு அதிகரிக்கும், பணவரவு மிகுதியாகும், VVIP நட்பு கிடைக்கும், செய்கின்ற தொழில் ஏற்றமும் பொருளாதார மாற்றம் கிடைக்கும், இவர்களுக்கு ஷேர் மதிப்பு உயரும், இவருடைய பொருளாதார வாழ்க்கை உயர்ந்து உயர்நிலையை அடைவார்கள். சிலருக்கு திடீரென்று லாட்டரி யோகம் புதையலை கிடைக்கும், சிலருக்கு வெளிநாட்டில் நல்ல சுப செய்தி கிடைக்கும், கணவன் மனைவிக்கு அந்யோன்யம் தம்பத்தியமும் நல்ல அன்பு பிறக்கும், மாணக்கர்களுக்கு உயர் படிப்பில் சென்று வெளிமாநிலம் வெளிநாடு என்று படிக்கக்கூடிய அளவுக்கு பொருளாதாரமும் பணவரவும் இவர்களுக்கு கிடைத்துக் கொண்டே இருக்கும். ஆக மொத்தத்தில் இந்த தனாதிபதி என்றழைக்கப்படும் சூரிய பகவான் ஒரு மாத காலம் முழுவதும் இந்த ஆவணி மாதம் முழுவதும் தனாதிபதி தனெடுத்து இருப்பதால் தனவரவுக்கு பஞ்சமில்லை, பணவரவுக்கு குறைவுமில்லை, தொழிலில் சூடுபிடிக்கும். இவர்கள் குறைந்த முதலீட்டில் நிரந்தர லாபம் பெறும் மகா யோகக்காரர்கள், கெட்டிக்காரர்கள். சில அரசியலில் நிதர்சனமாக தலைமை பதவி பெறக்கூடிய ராஜயோக பதவிகளும் ராஜாக விருதுகளும் இவருக்கு இந்த மாதம் வந்த வண்ணம் இருக்கும். ஏனெனில் ஆளுமைக்காரன் என்று அழைக்கப்படும் சூரிய பகவான் இவர்களுக்கு காலபுருஷனுக்கு 5 என்று அழைக்கப்படும் யோகாதிபதியாகவும், இந்த 4க்கு 5ஆம் இடம் தனவிடாம் வரும்பொழுது தனவரவும் பணவரவும் யோகமும் கிடைத்து இந்த காலகட்டத்தில் யார் என்பதை இவர்கள் நிரூபிக்கக்கூடிய காலங்கள் இந்த கடகராசிக்கு இந்த சூரிய பெருசா சுகாதிபதியான யோகம் வரும். இந்த காலகட்டங்கள் இவர்கள் சூரிய பகவானை வழிபடுவதும் சிவபெருமானை அதிகம் ஓம் நமச்சிவாய என்று வழிபடுவதும் இவர்களுக்கு யோகம் என்னும் விருத்தியாகும். வரும் இந்த ஞாயிற்றுக்கிழமை காலங்களெல்லாம் இவர்கள் வயது முதிர்ந்தவர்களுக்கு கோதுமையினால் செய்யப்பட்ட தானங்கள், உணவு தானியங்கள் தண்ணி பண்ணி வரும் பொழுது யோகம் இன்னும் விருத்தியாகும். மேலும் இவர்கள் 46 பேருக்கு அன்னதான உதவிகளை இந்த ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது ஒரு நாட்கள் மாதத்தில் வரும் ஒரு நாட்கள் இவர்கள் செய்து வரும் பொழுது சூரிய பகவானை அருள் கிளர்ச்சி மகா யோகராய் மாறுவாங்க. முடிந்தார் இவர்கள் கும்பகோணம் அருகிலுள்ள ஆடுதுறை சென்று சூரியனார் கோயில் சென்று வழிபட்டு வரலாம். முடியாத அருகிலுள்ள சிவாலயம் சென்று அங்கு சிவபெருமானையும் வழிபட்டு வரலாம். தினந்தோறும் இவர்கள் காலையில் எழுந்து ஓம் சூர்யாய நமக என்று சொல்லி நமஸ்குரிய பகவானை நமஸ்கார் செய்து வழிபட்டு பொழுது யோகம் விருத்தி அடையும். ஞாயிறு தோறும் சுகத்தை வழங்கும் சூர்யா போற்றி, செல்வம் வழங்கும் செங்கதிர் போற்றி, நலங்களை வழங்கும் ஞாயிறே போற்றி, ஆற்றலை வழங்கும் ஆதவா போற்றி, நவக்கிரகத்தின் நாயகா போற்றி, நாளும் வரம் தரும் கதிரவா போற்றி போற்றி என்று தனாதிபதி சூரிய பகவானை மனதுருகி வழிபொழுது உங்கள் வாழ்க்கையில் என்ன வளமும் சொல் வளமும் மல வளமும் பொருள் வளமும் கிடைத்து மிகப்பெரிய ராஜாவை என்று புத்த ரோஜாவை இந்த கடகராசிக்காரர்கள் இந்த மாதத்துக்குள் வருவார்கள். இப்படி எண்ணங்கள் நிறைவேற்றப்படும். இவர்கள் ஆவலாய் காத்திருந்த காரியங்கள் சித்தியாகும். தனவரவுக்கு பஞ்சமில்லை, பணவரவுக்கு கொஞ்சம், பதவிக்கும் தகுதிக்கும் இவர்கள் குறைவில்லாத காலங்களை. ஏனெனில் சூரியனும் புதன் என்று புதாதிய யோகத்தில் தனவீட்டில் அமைந்து எட்டாவட்டை பார்க்கும் பொழுது எதிராளிகளின் பணமும் இவர்களுக்கு சேரும், எதிராளிகளின் சொத்தும் இவர்களுக்கு சேரும், திடீரென்று பதவியும் கிடைக்கும். திடீரென்று கிரீன் கலர் என்று சொல்லக்கூடிய பச்சையங்கள் சைன் பண்ணக்கூடியவர்களுக்கு கஜெட்டட் ரேஞ்சர் ஆஃபீஸராகவும் இந்த மாதத்திற்கு இவர் வரக்கூடிய நேரத்தையும் இந்த சூரிய பகவானும் புதன் பகவான் இணைந்து இவர்கள் மகா யோகத்தை இந்த ஆவணி மாதம் முழுவதற்குள் தருவதால் இந்த கடகராசிக்காரர் இந்த மாதத்திற்குள் தனவரவு பணவரவு மிக பெரும் பாக்கியம் பெற்றவராய் யோகம் பெற்றவராய் தனமந்தராய் வருவதே நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.